அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? இப்போது காணலாங்க. அதாவது பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைங்க. மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மூன்றாம் தேதி வரையிலான நமது ராசி பலன்களை இப்பொழுது காணலாம். நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான சேனல் இது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு மிகவும் ஒரு என்கரேஜா இருக்குங்க. கண்டிப்பா புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நமது ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வார கிரக நகர்வுகளை காணும் பொழுது சந்திர பகவான் இரண்டு முறை இந்த வாரம் நகர்றாருங்க. சந்திர பகவான் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு, மிதுன ராசியிலிருந்து சந்திரன் கடகராசிக்கு பெயர்றாருங்க. அதுக்கப்புறமா பதினாறாம் தேதி மார்ச் பதினாறாம் தேதி பங்குனி இரண்டாம் நாள் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பதினைந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பங்குனி ஒன்னாம் தேதி சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதே போல கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு புதன் பகவானும் பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பங்குனி மூணாம் தேதி மீனராசிக்கு வந்து சூரிய பகவானுடன் இணைந்து சேர்க்கை பெறுகிறாருங்க. இந்த கிரக அமைப்புகள் காரணமா இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நன்மை நடக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். வருமானங்கள் புதிதாக ஈட்டக்கூடிய வழிகளான தொழில் புரிபவர், சுயதொழில் புரிபவர்கள் அல்லது அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை முதலில் பார்க்கும் பொழுது, நீங்கள் இப்பொழுது கடினமாக முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. நீங்க அலுவலகத்துல பணிபுரியவர்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க பணியிட மாற்றம் வாங்குறதுக்காக முயற்சிகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இருந்தாலும் சற்று கடினமாக நீங்கள் முயற்சி செய்தால் அது நடந்துவிடும். உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்களோட இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மனமகிழ்ச்சியான இந்த வாரத்தை நீங்க அனுபவிப்பீங்க. ப்ரமோஷனுக்காக நீங்க கடினமா உழைச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. சின்சியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. அதே போல் தொழில் புரிபவர்களுக்கும் அப்படிதாங்க. சின்சியரா இருங்க. இப்பொழுது உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு சிறந்த தருணம், தருணமா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க உங்களது காரியங்களை பிளான் பண்ணி பண்ணுங்க. சில நீங்க ஒரு வீக்லி பிளானை ரெடி பண்ணிக்கோங்க. வீக்லி பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான சிறந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்களது பிளான் படி அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகி, தடைகள் விலகி, காரியங்களில் வெற்றிகள் கிடைக்க இப்போ இந்த வாரம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க செய்ய வேண்டியது கடினமா உழைங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சின்சியரா இருங்க. தொழில் புரிபவர்களுக்கு இப்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிளான் படி எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் காலதாமதமாகலாம் சில விஷயங்கள். ஆனாலும் உங்களுக்கு பிளான் படி அனைத்து காரியங்களும் நடக்கும். உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு ஆற்றல், புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க.
நீங்க உங்க காரியங்களை வேக மிக வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு புதிய தெம்புகள், உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இருக்குங்க. எனவே அலுவலகத்தில் பணிபுரிவர்களாக இருக்கட்டும் அல்லது தொழில் புரிவர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களது முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல சூழ்நிலையும் மனதில் புதிய உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நாம சமாளிச்சிடலாங்கிற ஒரு நல்ல ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா நீங்க இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சற்று சற்று சில சில பயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த பயத்தை நீங்க போக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பயங்கள் இருக்கணும் வாழ்க்கையில, அதுவும் முக்கியம்தான். சில தீய விஷயங்களை செய்வதற்கு மட்டும்தான் பயப்படணுங்கிறதுனால நீங்க நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு எதுக்காக பயப்படணுங்கிறத ஒரு உற்சாகத்தை நீங்களே ஏற்படுத்திக்கங்க. கண்டிப்பா உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா வருங்க. தொழில் புரிபவர்களுக்கு குறிப்பா இப்பொழுது உங்களுக்கு புதிய அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போது அதிகமா இருக்குது. ஆனா எந்த ஒரு அக்ரிமெண்ட்டையும் நீங்க போடுறதுக்கு முன்னாடி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. நல்ல ஒரு அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு செயல்படலாம். அதன் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. பிசினஸ்லயும் அப்படிதான். இப்போது உங்களது அலுவலகத்தில் பணிபுரிபவர்களும் எந்த ஒரு காரியத்திலும் சற்று சிந்தித்து செயல்படுறது, அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் இங்கே வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அது நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு ஒத்து வருமாங்கிறத யோசிச்சு அதுக்கு முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்பொழுது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல நன்மைகள் உங்களுக்கு வருமானங்கள் ஈட்டக்கூடிய வழிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வருமானங்கள் இப்பொழுது பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் செலவுகளும் அதுக்கு ஈக்குவலா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அது சுப செலவுகளா இருப்பதா கண்டிப்பா நீங்க சந்தோஷமான செலவுகளை அதை செஞ்சு மகிழ்வீங்க. சில அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சிறந்த யோகம் கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் இருக்குங்க. நம்ம துலாம் ராசிக்காரர்கள் சில பேர் இப்போது புதிய பிசினஸ்கள் கூட ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான ஆர்வமா இருப்பீங்க. அதை ஸ்டார்ட் பண்ண முயற்சி செய்வீங்க. வெற்றிகளும் பெற முடியும். அதுக்காக நீங்க உங்களுடைய எதிர்ப்புகளை விலக்கி நீங்கள் தடைகளை தகர்த்து வெற்றிகளை கண்டிப்பாக ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமா இப்போ உங்களுக்கு இந்த வாரம் அமைப்பெறுங்க. அதனால கண்டிப்பா உங்களுடைய பிளான்கள் சற்று தள்ளி போனாலும் பரவாயில்ல, புதிய பிசினஸ்களுக்கான ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல ஆர்வங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போங்க. கண்டிப்பா உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் தாண்டி வெற்றிகளை பெறறதுக்கு அது உதவியா இருக்கும். உங்களுக்கு தேவையான தெம்பு ஏற்கனவே இருக்கிறதுனால கண்டிப்பா எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையை நீங்க வளர்த்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பிளான் படி நீங்க தொழிலை ஆரம்பிக்க முடியும். அதற்கான நல்ல ஒப்பந்தங்களும் உங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேர கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தேவையில்லாத ஒவ்வாத உணவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்றது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல மிகவும் ஒரு கவனமான வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை நீங்க மேற்கொண்டு உங்களுக்கு பயனளிக்கல அப்படின்னா புதிய ட்ரீட்மெண்ட்டுகளை இப்போ ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல தருணமா இப்போ உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவியிடையே உங்களுக்கு இல்வாழ்க்கையில் உங்களது உறவு ரொம்ப ஸ்மூத்தா இருக்குங்க. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசி தீர்த்துறது மூலமா நீங்க சகல பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே உங்களது கணவன் மனைவியிடையே உற்சாகம் அதிகரிக்க எந்த பிரச்சனைகளையும் பேசி தீருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு.
இப்பொழுது உங்களுக்கு இறை வழிபாடுகள் மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. திங்கட்கிழமை விநாயகர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு அருகம்புல் மாலை சூட்டி விநாயகர் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ஆகியவையும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே இறை வழிபாடுகளும் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன உற்சாகத்தையும் கண்டிப்பா தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்களும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. பெண்கள் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்திக்க முடியும். ஆனாலும் வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். அதனால் பெண்களுக்கு வேலை பளுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனால் பெண்களுக்கு எதிர்ப்புகள் இப்போது விலகக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க பிளான் படி நல்ல வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கு வருமானங்கள் இப்போது அதிகமாக அதிகரித்து காணப்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு செலவுகள் இருக்கும். இருந்தாலும் உங்களது கடன் பிரச்சனைகளை நீங்க அடைச்சு மகிழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் இருக்குங்க. அதனால கடன் தொல்லைகள் தீருங்க. மன நிம்மதி இதன் மூலமாக உங்களுக்கு பெருகும். உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் அகலக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக இப்பொழுது உங்களுக்கு அமையப்பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தாலும் அந்த சொத்து சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்பொழுது தீர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. சில சுப செலவுகள் ஏற்படுறதுனால கண்டிப்பா உங்க நீங்க செலவுகளையும் சந்தோஷமா செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில இப்போ இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் சற்று அதிகமாகலாம், டபுளாக கூட ஆகலாம். ஆனாலும் அதை நீங்க சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது கைகூடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பா இருக்குங்க. உங்களுக்கு சகல பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு அசையா சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. இந்த வாரம் சுபகாரியங்கள் குறித்த ஒரு நல்ல வாரமாக அமையுங்க. சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா கைகூடுறதுனால உங்களது இல்லத்துல கண்டிப்பா ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் காணப்படுதுங்க. உங்களுக்கு கல்யாண வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அல்லது உங்களது குழந்தைகள் வழியிலும் தேவையான சுபகாரியங்களில் உங்களுக்கு முயற்சிகள் வெற்றிகளை தரும். சுபகாரியங்கள் குறித்த அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளை தருவதற்கான சிறந்த வாரமாக இப்போ இருக்கிறதுனால நீங்க நினைச்சது நடக்குங்க. உங்களுடைய திருமணம் அல்லது உங்களது குழந்தைகளுக்கான திருமணம் கண்டிப்பா இப்போ உங்களுக்கு நடக்கும். உங்க வீட்டில் கெட்டி மேல் சத்தம் இந்த வாரத்தில் கேட்கக்கூடிய நல்ல ஒரு அறிகுறிகள் காணப்படுதுங்க. இந்த வாரம் நீங்க முக்கியமா செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரை நம்பி இன்னைக்கு வாக்குறுதி கொடுக்காதீங்க. இதை நான் செஞ்சு தரேன், அதை நான் செஞ்சு தரேன், கண்டிப்பா இதை நான் செஞ்சு தந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. கண்டிப்பா அதில் நீங்க சற்று கவனமா இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு நல்ல வாரமா கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. மேலும் பயங்கள் உங்களுக்கு உங்களது காரியங்களில் தாமதத்தை ஏற்படுத்த அது காரணமா அமைஞ்சிறதுனால பயத்தை மட்டும் நீங்க விட்டுறதுல கவனமா இருக்கணுங்க. மகரத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால கண்டிப்பா உங்க மனசுல அவ்வப்போது சில சில பயங்கள் வரும். இறை இறைவன் மேல் பாரத்தை போட்டு உங்களது பயங்களை நீங்கள் கண்டிப்பாக போக்கிக் கொள்ளுங்க. பயத்தையும் நினைச்சுக்கிட்டு நீங்க உங்க நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இது ஒரு பொன்னான வாரங்க. உங்களுக்கு மனம் விரும்பிய வேலைகள் இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்க சின்சியரா வேலை தேடுங்க. கண்டிப்பா உங்களது முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். மொத்தத்துல சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நேர மேலாண்மையோட உங்களது காரியங்கள்ல சின்சியரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய நல்ல வழிமுறைகள் உண்டு. உங்களது முயற்சிக்கு ஏற்ப அருமையான பலன் கிடைக்கும். அற்புதமான வாரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலைங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம இந்த வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அந்த வேல்யூபிள் ஃபீட்பேக் உதவிகரமாக இருக்கும். மீண்டும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை அடுத்த வாரம் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a great week.